Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியாக டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு எக் ரைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை சாதம் பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கறிவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் வந்து சீக்கிரம் வேகும் வெங்காயம். அதுக்காக வதங்கி நல்லா வதங்கி வரும். வெங்காயம் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினதுக்கு அப்புறம் தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் 2 பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் பாருங்கள், பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெருசாக கட் பண்ணோன்னா குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிபட்டுச்சுன்னா பிடிக்காது. அதுக்காக இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ அது நல்லா வதங்கிரும். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதே நமக்கு தெரியாது, அதுக்காக தான் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்படியே மூடி வச்சுக்கலாம், ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் வந்து போகணும். பச்சை வாசம் வந்து போனதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் சிக்கன் மசால் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், வேறு எந்த மசாலும் நான் ஆட் பண்ணலை. மசால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை ஆட் பண்ண போகிறோம். முட்டை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கிறேன் நான், உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்படியே நம்ம உடச்சி ஊற்றினோன்னா முட்டை ஏதாவது கெட்டு போயிருந்தால் நமக்கு தெரியாது. அதனால் இப்படி பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி வச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 பேருக்கு 4 முட்டை சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க. இப்போ முட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சாப்பாடை இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சாப்பாடை இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.